வணக்கம் மக்களே, welcome to keeripulla channel. So another ஒரு ரோஸ்ட். அதாவது இந்த வீடியோ ட்விட்டரில் ஆப்வியஸாக பார்ப்பீங்க, யூடியூப்லேயும் பார்ப்பீங்க. யூடியூப்பில் பார்க்குற நீங்கள் லைக் நிறையா போட்டுக்கோங்க, அப்போ தான் அது நிறைய பேருக்கு ஷேர் ஆகும், சஜஷனில் காட்டும். அண்ட் ட்விட்டரில் ஆப்வியஸாக பார்க்குற அத்தனை பேரும் கொஞ்சம் ரீஷேர் பண்ணிங்கன்னா, அதாவது ஆர்டி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் ஒன் மோர் திங், இந்த வீடியோ திவார் எனக்கு பிடிக்கும் ப்ரோ, திவாரோட ஃபேனு, திவாரோட சப்போர்ட்டர் அப்படி யார் இருந்தீங்கன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணுறது நல்லது. அதேமாதிரி sabari ஹேட்டர்ஸ் நீங்களும் பார்க்காம இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்த்துட்டு வருத்தப்பட்டு ட்ரிகர் ஆகி கமெண்ட்டில் அழுவக்கூடாது. அதனால் டிஸ்க்ளைமர் இதான் சொல்லிக்கிறேன், நான் தான் சொல்ல முடியும், உங்களுக்கெல்லாம் டைப் பண்ணி போட முடியாது. ஆக்சுவலாக என்ன நடந்திருக்குன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமினேஷன், ஓப்பன் நாமினேஷன் அப்படின்னு வச்சுருந்தாங்க. அதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான நாமினேஷன்லாம் பண்ணாங்க. அதில் இந்த காட்டு பண்ணி செனத்தவக்கலை என்ன ப்ரோ பாடி ஷேமிங் பண்ணுற, இந்த மாதிரி ஆட்கள்லாம் பாடி ஷேமிங் பண்ணுறதுல தப்பே கிடையாது. இது என்னோடய ரூல்ஸில், ஓகேவா? நான் பண்ணுற ஒரு விஷயங்கள் இருக்குல்ல, அதில் இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் பாடி ஷேமிங்காக இருக்கட்டும், என்ன ஷேமிங் வேணாலும் பண்ணலாம். இவனெல்லாம் என்ன வேணாலும் பண்ணலாம், என்ன வேணாலும் பேசலாம். ஏன்னா ஒரு ஜாதி வெறியன், ஒரு பொம்பளை பொறுக்கி. ஸோ அதனால் எனக்கு பிரச்சனை கிடையாது, பேசுவேன், இப்படி தான் பேசுவேன். இந்த வீடியோ ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும். ஏன்னா அவன் பேசின விஷயங்கள் அப்படி ப்ரோ. அதனால் நீ உன்னோட தரைக்குறைவாக அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இங்கே இந்த மாதிரிலாம் பற்றிட்டு போக தேவையே கிடையாது. என்ன ஆரம்பிச்சாச்சுன்னா முடிச்சு விட்றணும். இவன் என்ன சொல்கிறான், அதாவது திவாகருங்கிறவன் என்ன சொல்கிறான்னா, sabari வச்சு நடத்துகிற அந்த ட்ரஸ்ட்டு, அந்த சொன்ன ஸ்டோரி ஃபேக்காக இருக்கான். உனக்கு என்னடா தெரியும், நீ எத்தனை பேருக்குடா சோறு போட்டிருக்க? ஏண்டா ஒருத்தருக்காச்சும் நீ ஒரு உணவு ஒரு வேளை முடியாதவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு நீ வாங்கி போட்டிருக்கியா? அதோட அருமை தெரியுமா? ஆ அசால்ட்டாக சொல்கிற ட்ரஸ்ட்டை பற்றி பேச நீ யார்? இவனெல்லாம் செருப்பால் கண்டிப்பாக அடிக்கலாம். இவனுக்கு யார் அந்த ரைட்ஸ் கொடுத்தா ட்ரஸ்ட்டை பற்றிலாம் பேசுறதுக்கு? ஏன்டா ஒரு ட்ரஸ்ட் நடத்துறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமாடா? எவ்வளோ வந்து பேப்பர்ஸ் காட்டணும், என்னென்ன ப்ராசஸ் இருக்குன்னு தெரியுமா அதில்? சரி விடு. எத்தனை பேர் ஏண்டா ஒரு குழந்தையோ ரெண்டு குழந்தையோ கிடையாது, கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட குழந்தைகளை, 100க்கும் மேற்பட்ட குழந்தைகளை ஒருத்தன் தத்தெடுத்து வளர்த்து அவங்களுக்கு வந்து சாப்பாடு, கல்வி, நம்ம பழமொழியும் இருக்குது, திருக்குறள் இருக்குது, நிறையா விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. செல்வத்தில் மிகப்பெரிய செல்வம் கல்வி செல்வம். ஏன்னா சோறு கூட நீ போடாத, ஒருத்தனை படிக்க வச்சுரு, அவன் 10 பேருக்கு சோறு போடுவான்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட வேலையை பார்த்துருக்கிறது தான் sabari. நீ சபரியை பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணு, பிரச்சனை கிடையாது. sabari கேம் ஒழுங்கா ஆளா இல்லை, அவன் இப்படி பேசுகிறான் அப்படி பேசுகிறான் நீ சொல்லு, பிரச்சனையே கிடையாது. நான் அதுக்கெல்லாம் வந்திருக்கவே மாட்டேன். ஆனால் ட்ரஸ்ட்டை பற்றி பேச உனக்கெல்லாம் 1%, ஈவன் 1% உனக்கு தகுதி கிடையாது. நீ என்ன பண்ணியிருக்கிற ஆக்சுவலாக? நீ யார்? நீ வெளியில் ஃபுல்லாக வந்து ஒவ்வொரு நான் வந்து சிவாஜி மாதிரி, நான் வந்து விக்ரம் மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்களெல்லாம் இன்சல்ட் பண்ணிட்டு நான் தனுஷ் மாதிரி பெட்டராக பண்ணுவேன், தனுஷை தாண்டி பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா கோலி டாக்டர்ஸும் ட்ரால் பண்ணி கேவலப்படுத்திட்டு நீ வந்துட்டு ஒரு நெகட்டிவ் ஃபேம், நீ ஒரு ஜோக்கர்ரா, கிளவுண்ட். அந்த கிளவுனை உன்னை உள்ளே எடுத்தானுங்க பாருங்க, அது கீழே உனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்டா நீங்கள்லாம் என்னடா எனக்கு புரியலடா, மனநலம் பாதிக்கப்பட்டா உங்களுக்கெல்லாம் எல்லாத்துக்குமே கண்ணை மூடி சப்போர்ட் பண்ணுவீங்களா? தங்கச்சின்னு சொல்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறான், பொண்ணு வயசு இருக்கிற சுபிக்ஷா வந்துட்டு லவ் பண்ணுறேங்கிறான். எல்லாமே கண்டென்ட்னா எனக்கு புரியலை, யார் நீங்கள்? இல்லை இவன் சொல்கிற பாயிண்ட்டுக்கு ஃபயர் வேற. திவார் சபரியை பொழந்துட்டான். யாருன்னு பார்த்தீங்கன்னா கவர் போட்டு சாப்பிட்ற கமருதீன் ஃபேனும் மூடா இருக்குன்னு சொல்லுவான் சோலை, அதுக்கு வந்துட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கா vj parvathi, இவங்க ஃபேன்ஸும் தான். உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட கூச்சா நாச்சம் இல்லையா? எது எதுக்கு சப்போர்ட் பண்ணணும் நீங்கள்? நான் சொல்லலை, நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், sabari வந்து இந்த மாதிரி நல்லது பண்ணுறாரு, இத்தனை குழந்தைகளை படிக்க வைக்கிறாரு, இந்த நல்லதெல்லாம் பண்ணியிருக்கிறாரு, அதுக்காக மட்டும் உங்களை நான் சப்போர்ட் பண்ணவே சொல்லலை. சப்போர்ட் பண்ணுங்கன்னா சொன்னேன். சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கான உரிமை எனக்கு இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது, சபரிக்கு இருக்குது, sabari சார்ந்தவங்களுக்கும் இருக்குது. உடனே கிக்கி பிக்கி, அதில் என்னடா கிக்கி பிக்கி, அதில் என்ன உங்களுக்கு சிரிப்பு, அதில் என்னடா உங்களுக்கு நக்கல் மயிறு? ஒருத்தன் நல்லது பண்ணுறான், உங்களை மாதிரி ஆட்களால் தான் வந்து நல்லதே பண்ண மாட்டேங்கிறான். ப்ரோ biggboss வெளியில் நல்லது பண்ணால் வீட்டுக்குள்ளே கேம் ஆடணும், அது எங்களுக்கு தெரியாதா? அது பிரச்சனையே கிடையாது. நீ அதை என்ன நக்கல் பண்ணுற? அதை எதுக்கு நீ யார் அதை நக்கல் பண்ண? நீ அவன் கேம் ஆடலையா, நீ கிரிட்டிசைஸ் பண்ணு, அவன் கேம் ஆடல ப்ரோ, அவன் இது நீ பண்ணு, நான் அக்செப்ட் பண்ண அக்ரி பண்ணுறேன். ஓ குரூப்பாக விளாட்றாங்க, குரூப்பிசத்தோட இருக்காரு, அவர் கேம் ஒழுங்காக விளாடல, ஓகே பாயிண்ட்டு, பிரச்சனை கிடையாது. அவன் பண்ணுற நல்லதை சொன்னால் நீ அதில் என்ன நீ நக்கல் பண்ணுற? அது யார் நீ? உன்னால் ஒரு வேளை ஒருத்தனுக்கு சோறு வாங்க முடியும், தர முடியுமா? அந்த மனசு இருக்கா அவனுக்கு? கிடையாது. நீ எல்லாம் எலைட்டு கும்பல், செருப்பு கழட்டி உங்களெல்லாம் அடிக்கணும். எவன் அவன் இந்த விஷயத்தில் கிரிட்டிசைஸ் பண்ணுறீங்களோ, கலாய்க்கிறீங்களோ, செருப்பு செருப்பு இருக்குல்ல, அதெல்லாம் உங்களை சாணியில் முக்கிய அடிக்கணும். ஏட்டா உங்களால் தான்டா தற்கொலை நாய்ங்களா ஒருத்தவங்க நல்லது பண்ண மாட்டேங்கிறான், யோசிக்கிறான். பாலாவை அப்படி தான் பண்ணீங்க, இப்போ இந்த மாதிரி ஒருத்தன் வந்து நல்லது பண்ணு ஒன்று சொன்னால் எக்ஸ்ப்ளோர் பண்ணால் உங்களுக்கெல்லாம் எங்கடா எரியுது? ஒருத்தனுக்கு 10 ரூபா பிச்சை கூட போட மாட்டீங்க, நீங்கள் வந்துட்டு நல்லது பண்ணுற நான் ட்ரால் பண்ணுறது. நீ கேமில் அவன் வழங்காளா இல்லையா பேசு, அது உனக்கு எல்லா ரைட்ஸுமே இருக்குது. ஆனால் ஒருத்தன் நல்லது பண்ணுறதை நீ ட்ரால் பண்ணுற, கிரிட்டிசைஸ் பண்ணுற, நீ அதை கொஸ்டின் பண்ணுறனா உனக்கெல்லாம் ஒரு பர்சன் கூட தகுதி கிடையாது. பண்ணி பாருங்கடா தெரியும். அது பண்ணவே விட மாட்டானுங்க. முதல்ல எவ்வளோ ப்ரெஷர் தெரியுமா அதில் இருக்கும், எவ்வளோ கொஸ்டின் தெரியுமா வரும். கஜாப்புலேருந்து எத்தனைக்கு நல்லது பண்ணியிருக்கிறாரு, அதெல்லாம் சொன்னால் உடனே அதில் ஒரு சிரிப்பு நக்கல். அதை வந்து இவன் அந்த கொஸ்டின் பண்ணுறான் திவாரு, அதுக்கு ஃபயர் வேறு. என்ன மயிர் பண்ணிட்டான் அவனுக்கு ஃபயரு? உங்களுக்கெல்லாம் மூளை குழம்பிச்சா? இல்லை காசுக்காக எந்த கேவலமானாலும் பண்ணுவீங்களா கேட்குறேன். காசுக்காக நீங்கள் எனக்கு அசிங்கத்தை திங்கிற குரூப் மாதிரி தெரியுது எனக்கு. நிறைய பேர் பிஆர் கும்பல் யார் யார் பண்ணீங்கன்னு தெளிவாக தெரியும். இந்த படம்லாம் இங்கே காட்டக்கூடாது. என்ன என்ன ஒருத்தன் வந்து சோளை கவர் போட்டு சாப்பிடுன்னு சொல்லுவானா, லிட்டரலாக அது காண்டம்னு சொல்கிறான், அவ்வளோதான். அது என்ன பேசுறான்னு தெரியும், 18+ பேசுகிறான். அதை மறைச்சு அதை அப்படியே மறந்துடுவாங்க. அப்படியே எனக்கு மூடாக இருக்குன்னு எழுதி காட்டுவான் கையில் ஹானி, அதெல்லாம் மறந்துடுவானுங்க. அதெல்லாம் இங்கே பேச வக்கு இல்லை. இங்கே ஒருத்தன் நல்லவனாக இருக்கானா, அது வந்து இவங்களுக்கு பிடிக்கலாம். அன்னியன் படத்தில் டைலாக் மாதிரி தான். இங்கே நல்லவனா தான் பிடிக்காதா நந்தினின்னு சொல்லிட்டு அம்பி கேரக்டர் கேட்கும்ல. ஏன்னா அங்கே ரெமோ தான் பிடிக்கும், ஊர் பொறுக்கி அப்படி அப்படியே எல்லா பொண்ணுங்களையும் வந்து ஃப்ளோட் பண்ணுறவன தான் பிடிக்கும், நல்லவனை பிடிக்காது. இந்த சொசைட்டி அதான பிரச்சனை. நான் நிறைய பேர் எனக்கு டிஎம் பண்ணாங்க, என்ன ப்ரோ இந்த சொசைட்டி இப்படி இருக்குது, இவங்கெல்லாம் சொசைட்டியா, இவங்கெல்லாம் இந்த தற்கொலைலாம் சொசைட்டியா, எந்த சொசைட்டி, பால் சொசைட்டியா, இவனுங்களாம் யார், பிஆர் கும்பல் நாய்ங்க, காசுக்கு விலை போகிற நாய்ங்க இதெல்லாம். எவன் உண்மையாக ஒருத்தனை சப்போர்ட் பண்ணுறான், எவன் காசுக்காக சப்போர்ட் பண்ணுறான், அவனோட ட்வீட்ஸ் எடுத்து பார்த்தாலும் தெரிஞ்சிடும். சும்மா எச்சைங்க இதுங்கெல்லாம். திவார் இந்த தற்கூரி எப்படி இவனுக்கு என்ன யாவன் ரைட்ஸ் கொடுத்தான் கேட்குறேன். இவனுக்கு என்ன தகுதி இருக்கு முதல்ல இந்த biggboss வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு? என்ன டேலண்ட்டை காட்டி உள்ளே போனான்? உள்ளே போய் கேர்ள்ஸ் எல்லாம் மோப்பம் முடிச்சு திரியிறான். ஒருத்தன் ஒருத்தன் சொன்னானா அவன் ஆப்போசிட் என்ன ஏண்டா உனக்கு வேறு பாயிண்டே கிடைக்காதாடா, யார்ரா நீ பிச்சைக்காரன் நாய். ஒரு நல்லது பண்ணி பாரா தெரியும். இங்கே கெட்டது பண்ணுறது ரொம்ப ஈஸி, நல்லது பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இது ஒன்றும் படத்தில் உள்ள டைலாக்கோ பஞ்சு டைலாக்கெல்லாம் கிடையாது, இதுதான் ரியாலிட்டி, தான் ஃபேக்ட்டு. சாதாரண ஒரு ஷோ biggboss ஷோவில் இதில் ஒருத்தன் நல்லது பண்ணிக்கான்னு சொன்னதுக்கே உங்களுக்கு வந்துட்டு அப்படி பற்றிக்கிட்டு எரியுது. ஆ சப்போர்ட்டாக நீங்கள் சப்போர்ட்டே பண்ண வேணாடா, ஒருத்தனை டீக்ரேட் பண்ணாதீங்கடா அந்த விஷயத்தில். உங்களுக்கு என்னடா, நீங்கள் ஏசி ரூமில் உட்காந்துட்டு ஜாலியாக அப்படியே கால் மேலே காலை போட்டு உங்களுக்கு தேவையான ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிட்டு உட்காந்து தின்னுட்டு போயிடுவீங்க, தின்னி முட்டை மாதிரி. உங்களுக்கு பிரச்சனை இல்லை, உங்களுக்கு எதுவுமே தெரியாது. உங்களுக்கு மிடில் கிளாஸில் உள்ளவன் பெயின், அது கீழே உள்ளவன் ரோட்டில் சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறவன், அது எதுவுமே உங்களுக்கு தெரியாது. நீங்கள் what is this அப்படின்ட்டு போயிடுவீங்க நீங்கள்லாம். உங்கள் எலைட் மென்டாலிட்டி எல்லாம் சீல் பிடிச்சி கிடக்கு, சுத்தம் பண்ணிக்கோங்க, கொஞ்சமாச்சும் வெளில வாங்கடா. இவனுங்க எதுக்குமே வரமாட்டானுங்க. இவனுங்க எல்லாம் விஐபி டூவில் வர மாதிரி வெள்ளத்தில் வந்துட்டு சோத்துக்கு அப்படி திண்டாடுவாங்க பாரு. அப்போ தான் இவங்களுக்கெல்லாம் அறிவு கொஞ்சம் அந்த இது மட்டும் தான் பிறக்கும். அப்போ தான் வாங்க ஒன்றிணைவோம், நம்ம தமிழர்கள் வெள்ளம் புயல் வரப்போது மட்டும்தான் நீங்கள் தமிழர்களாக உணர்வீங்க. மற்ற நேரத்துலலாம் இந்த மாதிரி காசுக்கு வேலை போயிட்டு கேவலப்படுத்திட்டு கிடப்பீங்க. ஆனால் இவனுக்கு ஃபயர் உரிங்க பாருங்கடா டேய், சி வெக்கமா இல்லை, கண்ணாடியை துப்பிக்குங்க அப்படியே மோரையை பார்த்து. ஒரு ஜாதி வெறியன் ஒருத்தனை பச்சையாக சொல்கிறான், உனக்கு தராதரம் இல்லை, தகுதி இல்லை அப்படிங்கிறான், கேஸ்ட் மென்டாலிட்டியோட பேசுகிறான். சென்சிபிளாக இருக்கவே மாட்டீங்களே நீங்கள்லாம். அது எப்படா biggboss சொன்னோன்னா அப்படியே பொணந்து நீங்கள் அழுகா மாறிடுறீங்க காசுக்கு. என்னடா ஒரு 30,000 50,000 கிடைக்க மாட்டா, மிஞ்சி போனால் உழைச்சி சம்பாதிச்சிட்டு போயிடலாமேடா. 3 மாதம் இதில் வர காசுக்காக என்ன கூவுறானுங்க, என்ன பேச்சு பேசுகிறானுங்க, மெனக்க 24x7 உட்காந்து ஸ்பேஸில் வந்துட்டு அழுகுறானுங்க. காசு அந்த அளவுக்கு வேலை பார்க்குது உங்களுக்கெல்லாம். எலைட்டெல்லாம் விட்டு செருப்பை கழட்டி அட்டிச்சோம்னா சரியாக வந்துடும். சிக்க மாட்டேங்கிறானுங்க எனக்கு அந்த மாதிரியான கேரக்டர்லாம்.
அடிச்சிடணும், யோசிக்கவே கூடாது. இப்பயும் சொல்கிறேன், அவன் யாரை வேணாலும் கிரிட்டிசைஸ் பண்ணு, பிரச்சனையே கிடையாது. ஆனால் ஒருத்தன் பண்ணுற நல்லதை நீ கிரிட்டிசைஸ் பண்ணன்னு வச்சுக்க, கர்மான்னு ஒன்று இருக்குது, அதை நான் ரொம்ப நம்புவேன். அதெல்லாம் உனக்கு நடக்கும். இது சாபமோ என்னடா இந்த காலத்தில் சாபம்லாம் நினைக்காத. கர்மா ஒன்றுங்கிறது உண்மை. அது யார் யாருக்கு உணர்த்தணுமோ அந்த டயத்தில் கரெக்டாக உணர்த்தும். ஒரு நல்லது பண்ண துப்புலாம் வந்துட்டானுங்க இந்த நாய்க்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு. இது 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 இதோட நிப்பாட்ட மட்டும்லாம் இல்லை. இன்னைக்கு அப்புறம் எவன்லாம் இந்த விஷயத்தில் கிரிட்டிசைஸ் பண்ணுறீங்க, ட்ரால் பண்ணுறீங்க, அன்னை சபரின்னு இனிமேல் எவனாச்சும் அதை வச்சு பேசுனீங்கன்னு வச்சிங்களேன், ஒவ்வொருத்தனையும் ஒவ்வொரு ஐடியும் பர்சனலாக டேக் பண்ணி மென்ஷன் பண்ணி இதில் நேம் யூஸ் பண்ணி பேசுவேன். போங்கடா, போய் நல்லதுக்கு சப்போர்ட் பண்ணலைனாலும் அதை நோண்டாமல் இருங்கடா. சரி, அவ்வளோதான். இதெல்லாம் வந்துட்டு எனக்கு ரொம்ப நேரம் உள்ளே வச்சுக்க முடியல, அதான் கொட்டிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. எந்தெந்த நாய் கோவம் வருதோ அந்த நாயெல்லாம் கமெண்டில் அழுதுட்டு போய், எனக்கு பிரச்சனையே கிடையாது. நாயின்னு சொல்ல மாட்டான், நாயை கூட இன்சல்ட் பண்ணாதீங்க ப்ரோ அப்படிம்பாங்க. நான் சொல்கிறது வெறி பிடிச்ச நாய், அதுக்கெல்லாம் ஊசி போட்டு தான் நான் ஒன்று தடுப்பூசி போட்டிருக்கேன். ஒர்க் ஆகுதுன்னு பார்ப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் ரோஸ்ட்டில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.